இன்னைக்கு
என்னம்மா இது? என்ன கருப்பாக இருக்குது?
இதே கருப்பு கவுனி அரிசி பாயாசம் செய்ய போகிறேன்.
பாயாசம்.
இதில் ஒரு டம்ளர் எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சாச்சு.
ம்.
இது இனி மிக்சியில் அரைச்சிட்டு குக்கரில் வச்சு 4 விசில் விட்டுட்டு அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன்.
கருப்பு கவுனி அரிசி இதான் எல்லாம் டிவியில் போட்டு கிடக்கும்.
பாயாசம் கருப்பு கவுனி அரிசி கருப்பட்டி பாயாசம்.
ம். ஓ, கருப்பட்டி போட்டு செய்கிறதா? Okay okay.
இது நீ அரைச்சிக்கலாம்.
ம்.
அரைச்சி குக்கரில் வச்சு 4 விசில் விடணும். 4 விசில் 5 விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி செய்யணும் காமிக்கிறேன்.
ஓகே. ம்.
நல்லது.
ம். கொடுங்க. இதில் அரைக்கணும் இதுவா?
இதில் இந்த தண்ணியை ஊற்றி இது களைஞ்சிட்டு நான் 3 தடவை ஊற வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
இந்த தண்ணியை ஊற்றி மிக்சியில் அரை ஒன்றா ரெண்டா.
ஓகே. ம், அரைச்சி தர கொடுங்க. ஆ, போதுமான்னு பாருங்கள்.
ம் ம் போதும். இப்படி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க.
இரு இருங்க, நல்லா காமிச்சுக்கிறேன்.
ம்.
ஓகே. ம். அது ஒன்றும் பாதியம்னா பரு அரைச்சிக்கிறேன்.
அந்த அந்த தண்ணியை ஊற்றி அந்த ஒன்றும் பாதினா பருவருன்னு வரு வருன்னு அரைச்சிக்கோங்க. நீ குக்கர் எடு.
அப்போ வீடியோ எடுக்கிறேன்.
அப்போ வீடியோ எடுக்கிறாங்க.
ம்.
நீ குக்கரில் ஊற்றிக்கலாம்.
இருங்க, காமிச்சிடறேன்.
இப்படி ஊற்றிக்கலாம். இந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்று சாமி. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்று சாமி. ஒன்று இன்னும் கொஞ்சம் ஊற்றி இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு 4-5 விசில் விட்டுக்கலாம். வேவிட்டு வெந்ததுக்கப்புறம் என்ன தேவைன்னு காமிக்கிறேன்.
இன்னும் ரெடியா?
விசில் போய் இறக்கணும் வரும். இப்படி வெந்துருச்சு.
ம்.
இன்னைக்கு அடுப்பு பற்ற வச்சு இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கல்லாட்டு இருக்குது,
ஓகே.
தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கிட்டு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம்.
நல்லா கொதிக்கிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அப்படி கொதிக்கிட்டு இன்றைக்கி தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த எங்காமி
ம்.
ஒரு 3 தேங்காய் பால் எடுத்துக்கணும். இந்த ஏலக்காய் உள்ளே போட்டு அரைச்சி பால் எடுத்துக்கணும்.
பால் எடுத்துக்கணும். ம்.
இந்த கருப்பட்டி பாதி சீவி வச்சுக்கணும், பாதி கருப்பட்டி வேணும்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் முந்திரி திராட்சை, இவ்வளோதான் தேவை. பொரிச்சுக்கணும் நெய்யில்.
ஓகே. ம்.
இது தேவையான பொருள். கருப்பட்டி சீவிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம்.
ம்.
அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன்.
அப்புறம் என்ன, ஏலக்காய் சேர்த்திருக்காங்க எக்ஸ்ட்ரா. ஓகே.
தண்ணி ஒரு கூட முடிச்சுட்டு
ம்.
சொல்லிட்டா
சொல்லுமா.
அரை கருப்பட்டி இப்படி சீவி வச்சுட்டு இது கொட்டி அப்படி காய்ச்சிக்கலாம். சும்மா பாவம் தண்ணி ஊற்றிக்கணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கணும்.
தண்ணியை ஊற்றாம. ஆ, அதான் நான் கேட்டேன். ம்.
ஆனால் பாவா காய்ச்ச வேண்டியதில்லை, சும்மா கரைச்சிக்கணும்.
ம், கரைக்கிறதுக்கு பதிலாக காய்ச்சுறீங்க.
கரைச்சிக்கணும், ஏன்னா மண்ணெல்லாம் இருக்குது, அதனால் வடிச்சுக்கலாம் காய்ச்சி.
ம் ம். இந்த லைட்டு கொடுப்போம்.
ஆகி போயிரு கெட்டி பாவு.
சொல்லு.
இப்படி சும்மா கரைச்சி இப்படி வடியில் வடித்து உள்ளே ஊற்றிக்கங்க. சும்மா கரைஞ்சா போது,
இரு இரு, காமிங்க. என்ன
தூசெல்லாம் இருக்கிறதுனால வடித்து ஊற்றிங்க. நீ முந்திரி திராட்சை பொரிச்சு போட்டுக்கலாம்.
இது? கடையில் வாங்கினதில் ஒரிஜினல் கருப்பட்டி. ம், நம்ம ஊரில் கிடைக்கும். ம்,
கருப்பட்டி நல்லது,
சொல்லு.
இதெல்லாம் கருப்பட்டி சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. அதனால் நான் கருப்பட்டி பாயாசம் வைக்கிறேன்.
கருப்பு கவுனி அரிசி நல்லதா?
நல்லது.
எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை பொரிச்சு போட்டுக்கலாம்.
ம்.
எங்குரிய வாக்கணும்.
பால் ஊற்றல, தேங்காய் பால் காய்ச்சி.
கடைசி ஊற்றணும், திரிஞ்சு வயிறு ஊற்றினா எல்லாம் போட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஊற்றணும்.
ஓ. ம்.
திரிஞ்சு வயிறு கருப்பட்டி போட்டது.
ஓகே.
இப்போ இது கொதிச்சுட்டு இருக்குது. கருப்பட்டி ஊற்றி முந்திரி திராட்சை 2 ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை போட்டு பொரிச்சுக்கலாம்.
ம். நெய்யில் போட்டுக்கலாம்.
நெய் காஞ்சிருச்சு, நெய்யில் பொரிச்சு போடணும். எண்ணெயில் போட்டால் வாசம் அடிக்கி நெய்யில் தான் பொரிச்சு போடணும்.
Vlog off பண்ணிட்டீங்களா?
அது அப்படியே காய்ச்சி உள்ள ஊற்றிடுறதா?
ஆமாம், பொறிட்டு
ஓகே.
போதும், பொரிஞ்சிருச்சு. இதுக்குள்ளே ஊற்றிடலாம்.
ம். ஆமாம். ம்.
பார்த்தீங்கன்னா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் பாலும் ரெடி.
தேங்காய் பால் மட்டும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஊற்றிக்கணும். இல்லைன்னா கருப்பட்டி ஓட்டை திரிஞ்சு போயிடும். வேறு சர்க்கரை ஓட்டெல்லாம் ஊற்றலாம், அப்படியே கருப்பட்டி ஓட்டை திரிஞ்சு போயிடும்.
ஓ,
அதனால அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
அது கருப்பட்டி இருந்து கொதிச்சா தெரிஞ்சு போயிடும், அப்படி தானே? ம். ஓகே. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு காமிக்கிறேன்.
யாருனுக்கு அப்புறம் குடிக்கலாம். சாப்பிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். இனிப்பு பத்தாது, இனிப்பு போட்டுக்கலாம். நான் கருப்பட்டி அரை கப்பட்டி போட்டிருக்கிறேன். இனிப்பு கரெக்டாக தான் இருக்குது. கேளு கேளுங்க.
என்ன என்னது?
இதா கருப்பு கவுனி அரிசி கருப்பட்டி பாயாசம்.
ஆ சரி.
குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லது உடம்புக்கெல்லாம். நீ குடிக்கலாம், செஞ்சாச்சு.
ஊற்றலாம் ஊற்றலாம். சூடாக இருக்கு, சூடாக இருக்குது தண்ணி, பார்த்துக்கங்க.
தங்கமயிலு.
அம்மா ஊற்றிட்டு எல்லாம் குடிக்கலாம். நீ எல்லாம் குடிக்கணும், நல்லது இதெல்லாம் கருப்பட்டியால் செஞ்சது. ஓகே.
நான் எழுதுகிற மூட்டில் வந்து அதுக்குள்ளே இதை ஊற்றி
தாத்தா கொடுத்துடலாம். குடிச்சு பாரு தாத்தா.
சுடுதான்னு பாருங்க, கொதிக்க.
தாத்தா சொல்லிட்டு குடிச்சு பாரு. இந்தாங்க.
கொதிக்க கொதிக்க தான் இருக்குது.
குடிச்சு பாரு, டேஸ்ட் சொல்லு.
சூப்பராக இருக்குது. ம்.
சூப்பராக இருக்குதா?
சிரிச்சா மாதிரியே இருக்கணும். ஸ்மைலோ தெரப்பி.
தண்ணி நீங்கள் குடிங்க.
தண்ணி குடிங்க, எல்லாரும் குடிச்சு பாருங்க.
நீங்கள் ஒரு நாள் குடிப்பாங்க. சுட போகுது.
ம், ரொம்ப லைட்டாக.
சூடாக இருக்கு.
எப்படி இருக்குது தங்கம்?
தண்ணிக்கு ஆட்டு.
என்னோடது.
எதுக்கு நல்லதுங்க?
எதுக்கு நல்லதுன்னா,
என்னோடது.
சுகர் இருக்கிறதெல்லாம் இப்படி போட்டு குடிக்கலாம்.
ம் ம் அது வருமா?
நம்மளாம் சர்க்கரை
நிறுத்திடலாமா?
இல்லை இல்லை, சவுண்டு வரல.
அதனால் உடம்புக்கு நல்லது.
சுகர் இருக்கும், குடிக்கலாமா?
சுகர் இருக்கிறவங்களே இப்படி குடிச்சிக்கலாம். அப்படி குடிக்கக்கூடாது. சர்க்கரை போட்டு இந்த மாதிரி குடிக்கக்கூடாது. இப்படியே குடிச்சிக்கலாம். கருப்பட்டி போட்டால் யார் வேணாலும் குடிச்சிக்கலாம்.
ம்.
நல்லா குடிச்சு பார்த்து டேஸ்ட் சொல்லுங்க.
இந்தாங்க, நீங்களும் குடிச்சு பாருங்க.
நான் சொல்லியாச்சு. நான் சொல்லியாச்சு.
சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. கருப்பு கவுனி அரிசி கருப்பட்டி பாயாசம் சூப்பராக இருக்குது. சுகர் இருக்கிறதுல அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.